பேனில் நம்ம ஆற வச்சோம் இல்லையா இனிப்பு தீய காய்ச்சின இந்த சர்க்கரை தண்ணியும் தேங்காய் பாலும் ஒன்றா சேர்த்தாச்சு. ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கோம் இந்த தண்ணியில். இப்போது இந்த பாவோட நம்ம பிளெண்ட் பண்ண முட்டையை சேர்க்குறோம். நல்லா முட்டையை ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்சியில் அரைச்சிருக்கேன் பாருங்கள், நுர வர அளவுக்கு நம்ம பிளெண்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்குன்னு மிஷின் வச்சுருந்தாலும் அதில் கூட பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ பண்ணியாச்சு, மிக்ஸ் ஆகிடுத்து பாருங்கள். ஒரு துளி உப்பும் சேர்த்துக்கணும் நம்ம, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் சும்மா ஒரு துளி நெய்யை சேர்த்துக்கணும். நம்ம நெய் வந்து நல்லா ஒரு இந்த பாத்திரம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. நெய் அப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாது, டேஸ்ட் வந்து நல்லா இருக்குன்றதுனால தான் நம்ம நெய் வந்து சேர்க்குறோம். பாத்திரம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 2 முந்திரி டெக்கரேட்டிவ்க்காக வச்சிடலாம். வச்சாச்சு, முந்திரி வச்சாச்சு. இப்போ ரெடி பண்ண அந்த எக்கோட தேங்காய் பால் சேர்த்து பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கட்டி இல்லாமல் அழகாக வடிகட்டிடுங்க. ஏலக்காய் கூட அந்த ஃப்ளேவரு இருந்தால் போதும். வடிகட்டியாச்சு. ஏலக்காய் தூள் கூட எடுத்துட்டேன். வட்டலப்பம் வேக வச்சா தயாராகிடும். ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. நான் ஒரு 200 ml தண்ணி வச்சுருக்கேன். இப்போது ரெடி பண்ண இந்த பாத்திரத்தை இதுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு மூடி போட்டாச்சு. இப்படியே ஒரு எவ்வளோ குவான்டிட்டியோ அதுக்கேற்ற டைமிங் எடுக்குங்க. இது வந்து கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் தான் நான் வேக வைக்க போகிறேன். கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். வெந்துடுச்சான்னு பார்க்கலாமா? ரெடி ஆகிடுது பாருங்கள். நான் ஸ்டீம் பண்ணுற பாத்திரத்துக்குள்ளே அந்த பாத்திரத்து மேலே ஒரு கிண்ணத்துக்கு மேலே தட்டு போட்டு மூடி தான் வேக வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் அப்படியே வச்சிடாதீங்க. இப்போ ஓப்பன் பண்ணலாமா? எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போது இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுடலாம். சூடாகவும் சாப்பிடலாம், அப்படி இல்லை கூலிங்காக ஃப்ரிட்ஜில் வச்சும் நம்ம சாப்பிட்லாம். வாசம் அருமையாக இருக்குது. ஏன்னா தேங்காய் ஏலக்காயெலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா. கொஞ்சம் ஆறுனதும் நம்ம பரிமாறலாம். இப்போது கொஞ்சம் ஆறிடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள்.
நான் பவுல் வந்து ஒரு மாதிரியான பவுல் வச்சுருந்தனால இந்த மாதிரி கோபுரமாக வந்திருக்கு. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பவுல் வச்சுருங்க. மேலே டெக்கரேட்டிவ் பண்ணிக்கோங்க. ஏலக்காய், முந்திரி மேலே தூவிட்டு நம்ம கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஹெல்த்தியான இந்த வட்டலப்பம் ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸ். இது இல்லாமல் அவங்க எந்த சுப நிகழ்ச்சியும் கொண்டாட மாட்டாங்க. அவ்வளோ ஃபேமஸான வட்டலப்பம் நான் செஞ்சு நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Bye.